நம்ம அவ்வளோ பெரிய பேச்சாளர் தயவு செஞ்சு ஒரு தடவை கை தட்டி இந்த படத்துக்கு தான் போய் சேரும் கொட்டு உண்மையிலே கொட்டு வாங்கினாக்க அவங்க வளருவாங்க நான் பேரரசார் படத்துல கொட்டு தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து வயிறு கோழி முட்டை போட்டா அடகாத்து குஞ்சு பொரிக்கணும் இல்லைன்னா கூமுட்டையா போயிறியா கூமுட்டை அப்படின்னு நான் பேரரசார் படத்துல திருப்பாச்சி படத்துல வசனம் பேசியிருப்பேன் அப்போ நான் அங்கேயே அவர்கிட்ட பொட்டு வாங்கினதால இன்னைக்கு பேரரசார் இருக்கிற மேடையிலேயே நின்று பேசுகிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன் இந்த படம் பேய் குட்டு காஞ்சிபுரம்னா பட்டு இது பேய் குட்டு

மகளிர் தினம் இந்த மகளிர் தினம் இந்த மாசத்துல இந்த மேடம் இந்த மாதிரி எல்லா திறமையும் உள்ள பத்து அவார்டு வாங்கியிருக்கதா சொன்னாங்க எனக்கு தெரிஞ்சு பன்னிரெண்டு அவார்டு பதினோறாவது அவார்டு நம்ம பேரரசார் அவருக்கு குடுத்துருக்காங்க பன்னிரெண்டாவது அவார்டு தக்காமல் கொடுத்திருக்காங்க மாஸ்டர் அவரு பதிமூணாவது அவார்டு இந்த பூல் சுரேஷ் குடுதுல மேடம் இன்னும் நீங்க பல பல அவார்டு வாங்கிட்டே வரணும் இன்னைக்கு நான் மேடைக்காக சொல்லல உண்மையிலேயே நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ல உங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணி உங்களுக்கு நான் இந்த படத்துக்காக அவார்டு வாங்கி தரேன் அப்படி ஒருவேளை வாங்கி தரலனா அதாவது நான் பேசும்போது நான் பேசிட்டு இருந்தேன் அதுக்கு பதிலாக நீ பேசும்போது நானும் பேசுறேன்டா வாங்கிட்டீங்களா சரி வாங்கினா இன்னொரு தடவை கொடுக்க சொல்றேன் மேடம் அவார்டு வாங்குறதுக்கு என்ன இதுவாக வேணும் அவார்டு வாங்கறதுக்கு இப்போ உள்ளதுக்கு திறமையே தேவையில்லை இப்போ உள்ளதுக்கு ரெக்கமெண்டேஷன் இருந்தாலே போதும் கொடுத்துட்டே இருப்பாங்க ஆனால் இந்த லாவண்யா மேடம் அவர்கள் இவ்வாறுங்க பொய் பொருட்டு எதுவுமே இல்ல முப்பத்தி ரெண்டு டெக்னீஷியன் பார்க்க வேண்டிய வேலை இவங்க ஒருத்தங்களே பாத்துருக்காங்க கதை திரைக்கதை வசனம் ஒளிப்பதிவு எடிட்டிங் இசை எல்லாமே அவங்களே பார்த்திருக்காங்க சோ இவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா பேய் நானே மேடம் கிட்ட கேட்டேன் என்ன மேடம் பேய் பேர் பேரு அப்படின்னு இல்ல இப்படி கொட்டுவோம் அப்படின்னு நடிச்சவங்க யாரையுமே காணும் ஏன்னு கேட்டேன் ரொம்ப கொட்டிட்டாங்க ரொம்ப கொட்டிட்டீங்களா ஸ்பாட்ல ஏன் எல்லாரும் இதுல எல்லாம் வரல சொல்லுங்க எல்லாரும் எப்படி இருந்தாலும் சம்பளம் வாங்கியிருப்பீங்க வெளியூர்ல இருந்தாக்கா இன்னும் எல்லாருமே வெளியூர்ல இருக்கீங்க ஷூட்டிங் இருந்தாங்க வந்திருப்பீங்களா ஏன்

இந்த படத்தோட பேய் புரியுதா அதனால இந்த படத்துல நடிச்சவங்க தயவு செஞ்சு இன்னைக்கு நீங்க ஆடியோ ரிலீஸ்க்கு வராட்டியும் உங்களுடைய போன்ல ஒரு வீடியோவா எடுத்து இந்த மாதிரி எப்போ மேடம் படம் ரிலீஸ் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகம் எங்கும் ரிலீஸ் ஆகிற இந்த பேய் கொட்டுன்ற படத்துல நடிச்சவங்க தயவு செஞ்சு நீங்க வந்து ஒரு செல்பில ஒரு வீடியோவா எடுத்து இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுங்க

வேறொரு சார் அவர்கள் என்ன மேடைக்கு வாங்க அப்படின்னு சொன்னது அது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இன்னைக்கு வந்து அது ரெக்கார்ட் ஆயிருக்கும் எனக்கு பல தலைமுறை தாண்டினாலும் வேறொரு சார் என் பேரை சொல்லி மேடைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு ஏன்னா ஒருத்தங்க கை கொடுத்து தூக்கி விட்டாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படி என்னுடைய பேரை தட்டு அப்படி என்னுடைய பேரை கூல் சுரேஷ் நீங்க மேடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுகிறேன் உண்மையிலேயே அது எனக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன் அது மட்டும் இல்ல என்னுடைய கூழ் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி அப்படி ஒரு கட்சி இருக்கு அப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இன்னைக்கு சாரோட வாயிலிருந்து அந்த பொன்மொழி அந்த இனிப்பான வார்த்தை வந்திருக்கு அது வந்து எனக்கு தெரிஞ்சு பிஜேபி பிஜேபி கூட கூட்டணியா என்றது தெரியல ஏன்னா சாரோட வாயில வந்ததுனால இருந்தாலும் ட்ரம்ப் கூட இருந்தாலும் மக்களுக்கு நன்மைகள் செய்வதற்காக இந்த கூல் சுரேஷ் கட்சி எப்பவுமே காத்து கொண்டுதான் இருக்கும் நோம்பு தருக்க அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க திராவிட பேர் வச்சு வைப்பாங்க இல்ல வேற எதனா ஜாதி பேர் வச்சு இப்படிலாம் வைப்பாங்க அப்படின்னு எதற்காக நான் கூல் சுரேஷ் அப்படின்ற பேரை வச்சிருக்கேன் அப்படின்னாக்க எனக்கு மற்றவர்கள் பேரை வைத்து அந்த வேலை செய்யணும்ன்ற எனக்கு என்ன இல்லங்க மக்களுக்கு உழைக்கிறதுக்காக தான் இந்த கூழ் சுழற்சி இருக்கிறேன் அதனாலதான் நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்றாலும் கண்டிப்பாக இந்த கூல் சுரேஷ் தான் வந்து நிற்பேன் நீங்க ஒரு பேர் வச்சிருக்கீங்க இறந்தவங்க பேர் வச்சாலும் சரி இல்ல இறக்காதவங்க பேர் வச்சிருந்தாலும் சரி அவங்க கல்லறையில் வந்து நின்னு உங்களுக்காக போராட போறதில்லை உடல் பொருள் ஆவி அனைத்தும் உள்ள இந்த கூல் சுரேஷ் வந்து உங்களுக்காகவே உழைப்பதற்காக உருவாக்கப்பட்டது பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் சும்மா நானு நோம்பு எப்ப நான் போடுற சார் தெரு என் கூட இருக்கவங்க எல்லாமே கூட இருக்கிறவங்க தான்

இருபத்தி ஆறுல ஐயா ஜாலி எத்தனை அம்மா உட்கார சொல்லுங்க அப்பதான் உட்காரு அண்ணன்